ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் செடியெலாம் நிறைய எடுத்து நான் கீழே நட்டுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அதை நான் என்னென்ன செடின்னு சொல்கிறேன். இப்போத்துக்கு ஒரு ஒரு செடி காட்டுறேன். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து செரி பழம். டார்க் ரெட் ஆயிடுச்சு. இன்னும் 2 நாள் இருந்தால் இன்னும் நல்லா பழுக்கும். அதுக்கோசம் விட்டு வச்சுருக்கேன். நிறைய காய் பறிச்சாச்சு. அடுத்தது கொஞ்சம் செடியெலாம் எடுத்து நான் கீழே வச்சுருக்கேன். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அதான் கொய்யா செடி. ஏற்கனவே உங்கள்கிட்ட வீடியோவில் காட்டிருப்பேன். அது இன்றைக்கி தான் எடுத்து கீழே வச்சேன். இப்போ தான் அந்த வேருக்கெல்லாம் ஒரு சுதந்திரம் கிடைச்ச மாரி ஜாடியில் வைக்கவோ வேர் ஃபுல்லாக ஜாடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு துளிர் விடத்துக்கே அது வழி இல்லாத மாரி, வளரத்துக்கு வழி இல்லாத மாரி வச்சுருந்தேன். இப்போ கீழே நட்டுட்டேன். இப்போ இன்னும் அப்புறம் பச்சைலாம் எப்படி பிடிச்சிக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வச்ச உடனே அதுக்கு உற்சாகமாக இருந்தது போலக்கு. உடனே அந்த கிளப்புலாம் நிறைய துளிர் வந்திருக்கு. பாருங்க, கிளையே அப்படி இப்போ எல்லாமே பச்சை பச்சையாக இருக்குது. அதுக்கு அவ்வளோ சந்தோஷமாக இந்த செடிக்குன்னு இருக்கிற மாதிரி இருக்குது. அது பக்கத்தில் வந்து சப்போட்டா செடி, அதுவும் ஜாடியில் தான் வச்சுருந்தேன். அதுவும் இப்போ அது கொஞ்சம் லைட்டாக வாடின மாதிரி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதனால் அது கொஞ்சம் காய விட்டு அப்புறமேட்டு தண்ணி ஊற்றணும், அப்படியே வெயிட் பண்ணி வச்சுருக்கேன். அது வந்து மாதுளம் செடி, அதுவும் ஜாடியில் தான் வச்சுருந்தேன். எல்லா செடியும் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து வச்சிட்டேன். சீத்தா செடி தான் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சோண்டு. அது சீத்தா செடி, அது துளிர் இப்போ தான் விடுது. முக்கியமான ஒரு செடி காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், ட்ராகன் ஃப்ரூட். இந்த ட்ராகன் ஃப்ரூட்டு செடி வந்து நான் மாடியில் தான் வச்சுருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ தான் எடுத்து கீழே வச்சுருக்கேன். இதுக்கப்புறம் அந்த செவுத்துலேயே அந்த வேர் ஒட்டிக்கின்னு அது கிளம்பிடும் ஃப்ரெண்ட்ஸ். அதை நான் மாடியில் தான் ஏற்ற போகிறேன். அது ஒரு திருப்தியாக இருக்குது. ஏன்னா அதுவும் வந்து ரொம்ப ஜாடி உள்ளே வேர் ஃபுல்லாக ஜாடி ஆகி போச்சு. அது காயே காய்க்கல. இப்போ இதுக்கப்புறம் அது நல்லா பூ விட்டு காய் காய்க்கும் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் இன்னொரு செடி இருக்குது. இது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது என்ன செடி? நம்ம இலைய லீஃபே உங்களுக்கு தெரியும். இது செம்பருத்தி செடி, அடுக்கு செம்பருத்தி, ரெட் கலரில் இருக்கும்ல, டார்க் ரெட் ரெட் கலரில் இருக்கும். நான் ஸ்கூல் போகும்போது, பள்ளிக்கூடம்லாம் போகும்போது எங்கள் அம்மா எனக்கு தலையில் வச்சு விடுவாங்க. ஆனால் பார்க்கும்போது ரெட் கலரில் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் அந்த பூ. அதை ஒருத்தவங்கிட்ட கேட்டேன், அவங்க தந்து கொடுத்தாங்க. நர்சரியில் தான் வாங்கினது. இது ஒரு ட்ராகன் வந்து கட்டிங் மூலிமா வளர்க்கலான்ட்டு பார்ப்போம் நட்டு விட்ருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். நான் அந்த கீழே லைட்டாக சீவி விட்டுட்டு நட்டுருக்கேன். சரி, தனியாக நட்டு விடுன்ட்டு. அப்புறம் இன்னொன்று இந்த அங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து முப்பெரண்டைன்னு சொன்னாங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மூவேந்தன்ற மாதிரி இது முப்பெரண்டைன்னு அவங்க சொன்னாங்க. அங்கே ஒரு பக்கம் 2, இந்த ரெண்டு சைடு ஒரு 3, அதனால் முப்பெரண்டைன்னு சொல்லி கொடுத்தாங்க. இன்னும் நட்டிருக்கேன், வேர் இன்னும் வரல. வேர் வந்தால் உங்கள்கிட்ட காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இன்னொரு பிரண்டையும் இருக்குது, அதை என்கிட்ட காட்டுறேன் அந்த பிரண்டையும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதான் இன்னொரு பிரண்டை. இது 4 பக்கமாக இருக்குது. 1, 2, 3, 4 பக்கம். அது வந்து 3 பக்கம்தான் இருக்கும். அது முப்பரண்டைன்னு சொல்கிறாங்க. அது என்னன்னு தெரியல எனக்கு. அவங்க கொடுத்தாங்க, நட்டு விடுமா துளுக்கும் அப்படின்னு. அது இது நான் ஏற்கனவே பழைய பிரண்டை. இது முட்டிக்கெலாம் நல்லது ஃப்ரெண்ட்ஸ். இது அதனாலே நான் வளர்க்குறேன். அப்பப்போ வாரத்துக்கு ஒரு வாட்டி அப்படி கட் பண்ணி கட் பண்ணி நான் வந்து துவையல் அரைப்பேன்.
இது முடக்கத்தாங்கீரை. இதுவும் உடம்புக்கு நல்லது ஃப்ரெண்ட்ஸ். தோசையெல்லாம் ஊற்றி சாப்பிட்லாம், இட்லியும் ஊற்றி சாப்பிட்லாம். இங்கே பாருங்கள் கருந்துளசி. இந்த கணுவெல்லாம் கருப்பு ஒரு மாதிரி கருப்பு கலரில் இருக்குது பாருங்கள். இதுதான் கருந்துளசின்னு சொல்லுவாங்க. நிறைய கீரை இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதுங்க பாருங்கள் பொன்னாங்கண்ணி கீரை. இது ரென்னகளி செடி. ஒரு கனகாம்பரம் செடி வாங்கினோம் ஃப்ரெண்ட்ஸ். அது பார்த்தா பூ விட்டுருக்கு, நல்லா டார்க் கலரு, அதனாலே வாங்கியிருக்கேன்.